Ramayanam. இதுவரைக்கும் குபேரனை வெற்றி கொண்ட தசகிரீவன் கைலாய மலையை கடக்க முற்படும் போது அங்க அவனோட பறக்கும் புஷ்பக விமானம் செயல்படலை. அங்க நந்திதேவர் நீ திரும்பி போயிருன்னு சொல்றப்ப நந்திதேவரை பார்த்து இவன் ஏளனமா வந்து சிரிக்கிறான், அவரோட உருவத்தை கேலி பண்றான். அப்ப நந்திதேவர் தசகிரீவனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. நீ என்னை ஏளனம் செய்ததோட விளைவா எனது பலமும் வீரியமும் தேஜஸும் உள்ள வானரங்கள் உனது குலத்தை நாசம் செய்ய வருவாங்க. நகமும் பற்களுமே ஆயுதங்களா கொண்டு மனோ வேகத்துல செயல்படுபவர்களாகவும் வெறி கொண்டு யுத்தம் செய்பவர்களாகவும் பெரிய மலை போன்ற உருவத்துடனும் வருவாங்க. அவர்கள் உன் கர்வத்தை அடக்குவாங்க. உன்னை சார்ந்திருக்கும் மந்திரிகள், புத்திரர்கள், உற்றார் உறவினரோடு நாசமடைவாய் அப்படின்னு சொல்றாரு. நந்தி பகவான் இப்படி சொன்னதும் தேவர்கள் நந்தி பகவான் மீது மலர்கள் தூவுறாங்க. தேவ துந்துபிகள் முழங்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். நந்தி பகவான் சொன்னதை கேட்ட தசகிரீவன் சற்றும் யோசிக்காம பேச ஆரம்பிக்கிறான். மலைமேல் இந்த புஷ்பக விமானத்துல நான் செல்வதை தடுத்து நிறுத்தி என்ன அவமதிச்சிட்ட, எனது வலிமை தெரியாம இருக்க இந்த மலையை தூக்கி எனது வலிமையை காண்பிக்கிறேன். அப்பொழுது எனது பலத்தை நீ தெரிந்து கொண்டு என் முன் மண்டியிடுவாய் அப்படின்னு தசகிரீவன் மலையை தன் கைகளால தூக்க முயன்றான். மலை அசைந்து ஆடியது. தேவகணங்கள் நடுங்கினர். பார்வதியும் சிவனை அணைத்து கொண்டாள். அப்பொழுது சிவன் தன் கட்டை கால்விரலால் மலையை லேசாக அழுத்தினார். மலையின் அடியில் அகப்பட்டு கொண்ட தசகிரீவனது கைகள் நசுங்குது. தசகிரீவனின் மந்திரிகள் செய்வதறியாம விழிக்கிறாங்க. தன்னுடன் வந்தவர்கள் ஒன்றும் செய்யாமல் நிற்பதால கோபமும் கைகள் நசுங்குவதால் ஏற்பட்ட உடல் வலியும் சேர தசகிரீவன் மூ உலகும் நடுங்கும்படி உரத்த குரல்ல அலறான். தசகிரீவனோட அலறல் சத்தத்தை கேட்டு பிரளய காலம் வந்துவிட்டதோ அப்படின்னு பலர் பயந்து நடுங்குறாங்க. தசகிரீவனின் பரிதாபமான கதறலை கண்ட மந்திரிகள் சிவனை துதித்து பாடுறாங்க. அவரை தவிர உங்களை காப்பாற்ற வேறு யாராலும் முடியாது, வேறு வழியில்லை. அவரை தோத்திரம் செய்து வணங்கி உங்கள் பிரார்த்தனையால் மகிழ்ச்சி அடைய செய்யுங்க. சிவபெருமான் கருணையே வடிவானவர், உன் பிரார்த்தனையை கேட்டு நிச்சயம் அருள் புரிவார் அப்படின்னு யோசனை சொல்றாங்க. இதுக்கு சம்மதித்த தசகிரீவன் சாம கானத்துல பாடல்கள் பாடி சிவபெருமானை வணங்கி பிரார்த்தனை செய்து வழிபட்டான். சிவபெருமான் தசகிரீவனின் சாம கானத்துல மகிழ்ந்து அவனை விடுவிக்கிறார். கைலாய மலையை தூக்கும் உனது பலத்தையும் தன்னம்பிக்கையும் பாராட்டுற. உனது சாம கானத்தால நான் மிகவும் மகிழ்ந்தேன். மலையின் அடியில் இருந்து நீ போட்ட கூக்குரலால் பிரளய காலம் வந்துவிட்டதோ என்று பயப்படும் அளவிற்கு மூன்று உலகமும் நடுங்கியது. இதனால் இன்று முதல் நீ ராவணன் என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னு வாழ்த்துறாரு. ராவண அப்படின்னா உலகை நடுங்க செய்தவன் அப்படின்னு பொருள். மூன்று உலகங்களிலும் நீ எங்கு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்று உனக்கு அனுமதி தர்றேன். அதற்கு ராவணன், நான் பாடிய சாமகானத்துல நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தது உண்மைனா எனக்கு ஒரு வரம் தாருங்கள். பிரம்மா எனக்கு தீர்க்க ஆயுளையும் யட்சர்கள், கந்தவர்கள், தேவர்களால் எனக்கு மரணம் இல்லை என்றும் வரம் அளிச்சிருக்காரு. உங்கள் கையால எனக்கு ஒரு அஸ்திர ஆயுதம் தாருங்கள் அப்படின்னு சிவனிடம் கேட்டுக்கொண்டான். ராவணன் கேட்டதும் சிவபெருமான் சந்திரஹாசம் என்ற வாளை கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட ராவணனிடம் ஒரு எச்சரிக்கையும் செய்தார். இந்த ஆயுதத்தை அலட்சியமா எண்ணாத, நீ சற்று மதிப்பு குறைவாக நடந்து கொண்டாலும் இந்த ஆயுதம் என்னிடம் திரும்பி வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான வணங்கி விடைபெற்று கொண்டு புஷ்பக விமானத்துல ஏறிய ராவணன் இந்த பூமி முழுவதும் சுற்றான். ஆங்காங்கு தென்பட்ட சத்திரிய அரசர்களை தனது பரிவாரங்களோடு சென்று துன்புறுத்திய வண்ணம் பலரை அழிக்கிறான். ராவணன் வருகிறான் என்று தெரிந்ததும் பலர் பயந்து ஓடுறாங்க. சிலர் இவனுடைய கர்வத்தை அட்டகாசத்தை தெரிந்து கொண்டு இவனை காணும் முன்பே தோற்றோம் அப்படின்னு ஒப்புக்கொண்டு மண்டி அடைந்து சரணடைகிறாங்க. சிவபெருமானிடம் வரம் பெற்றதும் உலகை சுற்றி வந்து அனைவரையும் வெற்றி பெற்ற ராவணன் ஒரு முறை இமயமலை சாரலுக்கு வந்தான். அங்க மான்தோல் உடுத்தி ஜடை தரித்து தவம் செய்யும் ஒரு பெண்ணை கண்டான். இயல்பாகவே அழகான அந்த பெண் தன் தவத்தாலும் நியமங்களாலும் தேஜசுடன் பிரகாசமா விளங்குறா. அவளுடன் சென்று பேச ஆரம்பித்தான் ராவணன். அரசர்களையும் மோகத்தில் வீழ்த்தக்கூடிய அழகு உன்னுடையது. உன் அழகுக்கும் இளமைக்கும் சற்றும் பொருத்தமில்லாத தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்க, உன் அழகிற்கும் இள வயதிற்கும் தவம் செய்யும் செயல் ஏற்றதில்லை. ஏன் உன்னை வருத்தி கொண்டு தவம் செய்கிற? யார் நீ? உன்னுடைய பூர்வீகம் என்ன அப்படின்னு கேட்கிறான். விருந்தினருக்கு உரிய மரியாதை செய்த பெண் அந்த பெண் பேச ஆரம்பிக்கிறா. குசத்வஜன் என்பவர் ஒரு பிரம்ம ரிஷி. எனது தந்தை அவர் அளவில்லாத மகிமையும் பெருமையும் கொண்டவர். பிரம்மாவுக்கு சமமா இருந்தார். அவர் நித்திய வேத பாராயணம் செய்து கொண்டிருந்த போது அவரது வாக்கிலிருந்து உதித்தவள் நான். என் பெயர் வேதவதி. என்னை தேவர்கள், கந்தவர்கள், யட்சர்கள் என்று பலர் திருமணம் செய்து கொள்ள எனது தந்தை கிட்ட கேட்டாங்க. ஆனால் என் தந்தை நாராயணனுக்கு மட்டுமே என்னை திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்து வைத்திருந்தார். அதனால் அவர்களில் யாருக்குமே என்னை திருமணம் செய்து கொடுக்க மறுத்துவிட்டார். என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தம்பு என்ற தைத்திய அரசன் எனது தந்தை தூங்கும்போது அவரை கொன்றுட்டான். திடுக்கிட்டு போன என் தாய் எனது தந்தையுடனேயே நெருப்பில் விழுந்து விட்டாள். எனது தந்தையின் விருப்பப்படி நான் மனதில் வைத்திருக்கும் நாராயணன் தான் என் கணவன் என்று சங்கல்பம் செய்து கொண்டு அவரின் நினைவாகவே இந்த காட்டுல தவ வாழ்க்கையை வாழ்ந்து வர்றேன். வேறு யாரும் என்னை அடைய முடியாது. ராவணன் என்று பெயர் பெற்ற நீ யார் என்பது எனக்கு தெரியும். மூ உலகிலும் நடப்பதை என் தவ வலிமையால அறிந்து கொண்டு விடுகிறேன். இங்கிருந்து உனக்கு விடை தர்றேன், நலமா போய் வா அப்படின்னு சொல்றா. வேதவதி பேசியதை கேட்ட ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்திலிருந்து கீழே இறங்கி அவகிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அழகிய பெண்ணே, நாராயணன் உனக்கு கிடைக்க மாட்டான். அவன் வருவான் என்று நம்பி நீ மேலும் தவம் செய்து கொண்டிருந்தால் இறுதியில ஏமாந்து போவ. இது போன்ற தவ வாழ்க்கையே வயதான முதியவர்கள் புண்ணியத்தை சேர்த்து கொள்ள செய்வாங்க. எல்லா விதமான நல்ல குணங்களும் அழகும் கொண்ட நீ இப்படி பேசுவது பொருத்தமா இல்லை. இது நாள் வரை உன்னை போல் ஒரு அழகிய நான் சந்திச்சது இல்லை. உனது அழகினால் நீ சிறிது கர்வம் கொண்டவளா இருப்பாய் என்று எண்ணுகிறேன். மூ உலகம் போற்ற தகுந்த அழகியே, உன் இளமையை வீணாக்காத. நான் இலங்கையின் அதிபதி, யாராலும் வெல்ல முடியாதவன் என்று பெயர் பெற்றவன். நீ கூறிய நாராயணன் என்பவன் வீரியத்திலும் தவத்திலும் பலத்திலும் எனக்கு சமமா நிற்க முடியாது. அவனை போய் நீ விரும்புவதா சொல்ற? என்னை திருமணம் செய்து கொண்டால் அரசி என்ற பட்டத்துடன் எல்லா சுகங்களையும் நல்லா அனுபவிக்கலாம். இந்த தவ வாழ்க்கையை விட்டு என்னோடு வந்துவிடு அப்படின்னு சொல்றான். வேதவதி கோபத்தோட பேச ஆரம்பிக்கிறா. நீ பேசுவது சரியில்லை. நாராயணன் மூன்று உலக மக்களாலும் வணங்கப்படுபவர். மூன்று உலகத்திற்கும் நாயகனான நாராயணனை நீ அவமதிக்கிற. அறிவுடையவர்கள் யாரும் அவரை இழிவா பேச மாட்டாங்க. ராட்சசனான உன்னை தவிர வேறு யாரும் இதுவரை நாராயணனை அவதூறாக பேசியதில்லை அப்படின்னு சொல்றா. இதனை கேட்ட ராவணன், மூன்று உலகத்திற்கும் நானே நாயகன், அந்த நாராயணன் அல்ல. இதனை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. மூன்று உலகங்களையும் வெற்றி பெற்ற என்னை அவமதித்து விட்டு என்னை வேண்டாம் என்று சொல்கிறாயா? உன்னை வலுக்கட்டாயமா இழுத்து செல்றேன், என்னை யார் தடுப்பாங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு வேதவதியின் தலை கேசத்தை பிடித்து ராவணன் இழுக்கிறான். நெருப்பை போல் இருந்த வேதவதி தன் தலை கேசத்தை தனது கைகளால் தட்டினால் அவளது கைகளே கத்தி போல ராவணன் பற்றியிருந்த கேசத்தை அறுத்து அவளை ராவணனிடமிருந்து விடுவித்தது. எல்லை இல்லாத கோபத்தோட ராவணனை எரிப்பது போல பார்த்து பேச ஆரம்பிக்கிறா. வேதவதி கோபத்துல எரிப்பதை போல் பார்ப்பதை கண்ட ராவணன் ஒரு கணம் ஸ்தம்பித்து நிற்கிறான். வேதவதி ராவணங்கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. பண்பற்றவனே, வனத்துல தனியா இருக்கும் என்னை யார் என்பதை அறிந்து கொள்ளாம அனாவசியமா என்னை தொட்டுட்ட. பல வரங்கள் பெற்று வலிமையுடன் இருக்கும் உன்னை என்னால் அழிக்க முடியாது. ஆனால் உனக்கு சாபம் கொடுக்கலாம். நான் உனக்கு சாபம் கொடுத்தால் அது என் தவ வலிமையை குறைத்துவிடும். உனது கைகள் பட்ட இந்த சரீரத்துடன் இனி நான் இருக்க மாட்டேன். இங்கேயே அக்னியை வளர்த்து இந்த நெருப்பிலேயே விழுந்து எனது உடலை விட போறேன். நான் இதுவரை செய்த தவத்தின் பலன் சிறிதளவாவது இருக்கும்னா நான் ஒரு தர்மவானின் குலத்தில் பிறந்து நீ அழிவதற்கு ஏதேனும் ஒரு வகையில் காரணமாய் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே வேதவதி அக்னியில குதித்து தன்னோட உடலை விட்டா. அப்பொழுது வானத்திலிருந்து பூக்கள் மழையாக பொழிந்தது. ராமரிடம் ராவணனின் வரலாற்றை சொல்லிக் கொண்டிருந்த அகஸ்தியர் இடையில் நிறுத்தி சிலவற்றை சொல்றாரு. நாராயணனை அடைய வேண்டி தவம் இருந்து வந்தவள் வேதவதி. அவளே ஜனகர் ஏற்கலப்பையில் உழும்போது பெட்டிக்குள் இருந்து குழந்தையாக வந்தவள். கலப்பையில் உண்டானவள் என்பதால சீதை என்று பெயர் பெற்றாள். அவளேதான் தவ பயனால உனக்கு மனைவியாக வந்தவள். நீதான் சனாதனனான நாராயணன். ராவணனன் மீது கொண்ட கோபம் வேதவதியின் மனதில் வேரூன்றி போனதால ராவணனின் அழிவுக்கும் அவளே காரணமானாள். பல வரங்கள் பெற்று யாராலும் வெல்ல முடியாத ராவணனை மானிடத்திற்கும் மேலான தங்களின் பேர் ஆற்றலால வென்றீங்க அப்படின்னு சொன்ன அகத்தியர் தொடர்ந்து ராவணனோட வரலாற்றை சொல்ல ஆரம்பிக்கிறார்.
வேதவதி நெருப்புல குதித்தது ராவணங்கிட்ட எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தல. பழையபடி உலகை சுற்ற ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் யாகம் செய்து கொண்டிருந்த மருத்தன் என்ற அரசரை கண்டு அவரின் அருகில் சென்றான். இவர் சம்வர்தன் என்ற பிரம்மரிஷியின் சகோதரர். மற்ற தேவகணங்கள் சூழ யாகம் செய்து கொண்டிருந்தார். இவருடன் இருந்த தேவர்கள் ராவணனின் வரங்களின் பலத்தை பற்றி தெரிந்து வச்சிருந்தாங்க. ராவணனை கண்டதும் பயந்து தங்கள் உருவத்தை பறவை மற்றும் மிருகங்களின் உருவமாக மாற்றிக்கொண்டாங்க. ராவணன் யாகத்தை அசுத்தப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல அசுத்தமான நாயைப் போல தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு யாகசாலைக்குள்ள நுழையிறான். யாகம் செய்து கொண்டிருந்த அரசனிடம் என்னுடன் யுத்தத்துக்கு வா, அல்லது என்னிடம் தோற்றுவிட்டேன் அப்படின்னு மண்டியிடு அப்படின்னு அதற்றா. அதற்கு அரசர் யாகசாலைக்குள் வந்து திடீர் என்று யுத்தத்துக்கு வா அப்படின்னு கூப்பிடுறியே, நீ யார் அப்படின்னு கேட்டான். ராவணன் அந்த இடம் அதிர சிரித்து தன் பெருமை பேசுறான். என்னை கண்டு பயப்படாம நிற்கிறியே, நான் பெற்ற வரங்கள், ஆயுதங்கள், அஸ்திரங்கள், என் பலம் இவற்றையெல்லாம் உலகமே தெரிஞ்சு வச்சிருக்கு. என்னை கண்டால் தேவர்களும் பயந்து ஓடி ஒளிந்து கொள்வாங்க. என்னை பற்றி நீ அறிந்ததில்லையா? குபேரன் சகோதரன் ராவணன் நான். என் சகோதரன் என்று பாராமல் குபேரனை வெற்றி பெற்று அவன் விமானத்தை அபகரித்து கொண்டவன் நான் அப்படின்னு சொல்றான். மருத்தன் ராவணன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். குபேரனையே எதிர்த்து யுத்தம் செய்து வெற்றி பெற்றிருக்காய் அப்படி என்றால் நிச்சயமா உனக்கு சமமா யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிறத ஒத்துக்கிறேன். நீ தர்ம வழியில தவம் செய்து வரங்களை பெற்றதாக நான் இதுவரைக்கும் அறியல. நீ சொல்லும் போதுதான் தெரிந்து கொள்றேன். நீ வீணாக தற்பெருமை பேசுற. துஷ்டனே, யாகத்தை அசுத்தப்படுத்திய நீ இங்கிருந்து உயிருடன் தப்ப முடியாது. என் உயிர் உள்ளவரை உன்னை விடமாட்டேன். கூர்மையான என் பானங்களால உன்னை யமலோகத்துக்கே அனுப்புறேன் அப்படின்னு கோபத்தோட சொல்லிக்கொண்டே தன் ஆயுதங்களை எடுத்து யுத்தம் செய்ய தயாராகிறான். இனி என்ன நடந்தது இத அடுத்த பகுதியில பார்க்கலாம்.